ஹாய் மக்களே, உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாரும் இன்னைக்கு காசு கொடுத்து தண்ணியை விலைக்கு வாங்குற நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம். இது நம்ம பண்ண மிகப்பெரிய தவறு, நம்மளுடைய தவறு. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திருவோம்னு சொல்லி பாரதியாரின் Tamil உணர்வு இன்னைக்கு தண்ணியை விலைக்கு வாங்குற நிலைமைக்கு வந்திருக்கோம். இது வந்துட்டு விற்கிறவங்கள நம்ம குறை சொல்கிறது வந்து தவறானது. ஏன்னா வாங்குறவங்க இருக்கிறனால தான் விற்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ வாங்குறத ஸ்டாப் பண்ணுங்க. தண்ணியை எல்லாரும் காசு கொடுத்து விலைக்கு வாங்காதீங்க. இது மிகப்பெரிய எதிர்காலத்தில் காசு இருந்தால் தான் தண்ணி அப்படின்ற நிலைமைக்கு போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ராவல் பண்ணும் போது எல்லாரும் water கேனில் தண்ணி எடுத்துகிட்டு போய் பழக பாருங்கள். அப்படி வெளியில் போய் தண்ணி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எல்லா ஹோட்டல்ஸ்லேயும், இந்தியாவில் எந்த ஊரில் இருந்தாலும் எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் பெட்ரோல் பங்க்ஸ்லேயும் நீங்கள் தண்ணியும் பாத்ரூமையும் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யாராச்சும் யூஸ் பண்ணுறத தடுக்கிறாங்க அப்படின்னா அது இந்தியா சட்டத்தின்படி தவறானது, குற்றம், மிகப்பெரிய குற்றம். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. விற்பனையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னது அப்படின்னா, ஒரு தண்ணியில் லாபத்தை பார்க்காம எல்லாத்துக்கும் தண்ணி வழங்கினா நல்லாயிருக்கும். குற்றம் கூறுவதை விட குற்றத்தை சரி செய்து கொள்வதே சிறந்தது. ஸோ ஜெய்ஹிந்த்.